வணக்கங்க. இன்றைக்கி நுங்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. நொங்கே பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நொங்கு எடுத்து இந்த மாதிரி தோல்களை நீக்கிக்கலாம். நல்லா இலசாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட கெட்டி பதத்தில் இல்லாமல் நல்லா இளம் நொங்காக பார்த்து எடுத்துக்கணும். தோலையெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கூட இல்லாமல் எடுத்துக்கலாம். தோலோடு போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி தான் செஞ்சாகணும். இப்போ தோல் நீக்கின நொங்கை எடுத்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் சர்க்கரை போட போகிறதில்ல. கண்டென்ஸ் மில்கில் இருக்கிற ஸ்வீட்டே போதும். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை இந்த மாதிரி ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இல்லை சில்லுன்னு வேணும்னா கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஸ்வீட்லாம் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பர் ஸ்மூத்தாக இருக்குங்க.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வித்தியாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். Thank you.